பாப்பா ஹாய், உங்க ஜெனரல் நாலேஜ் டெஸ்ட் பண்ண ஒரு கேள்வி கேட்கலாமா?
ஓகே.
டூ தௌசண்ட் எயிட்டீன்ல நடந்த முக்கியமான மூணு விஷயம் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
அண்ட் பர்த்டே வந்துச்சு, அண்ட் டாமிக்கு பர்த்டே வந்துச்சு.
ம், அப்புறம்?
அப்புறம் அப்புறம் நம்ம மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் நமக்கு ஆப்ரேஷன் பண்ண புது ரோபோ வந்துச்சு, தெரியுமா?
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தென் தமிழகத்தின் முதல் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை வசதி செய்யப்பட்டது. மீனாட்சி மிஷன் மருத்துவமனை, என்றும் ஃபர்ஸ்ட், என்றும் பெஸ்ட்.
என்னதான் நமக்கு கருவிகள் கையில் இருந்தாலும் இந்த கருவிகளை வாங்க வேண்டும் என்ற ஆசை நமக்கு இருந்தால் அந்த ஆசையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தாயும் தகப்பனும் சகோதரனும் நம்முடைய சொந்தக்காரனும் இருந்தால் மட்டுமே நாம் ஜெயிச்சு காட்டுவோம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இந்த கருவிகள் எல்லாம் இல்லாதவன் பிழைக்க மாட்டானா? சொல்லுங்க பார்க்கலாம். யாருங்க அம்மானா யாரு கேட்டாங்கல்ல, வீட்டுக்குள்ள எத்தனை பேர் அம்மாட்ட பேசியிருக்கோம்? பெரிய அறுவை இதுவா பேச்சு. இந்த பாருங்க, சினிமாவில் எல்லா விஷயத்தையும் நம்புங்க. தாய் தந்தையரை, பெற்றோரை, ஆசிரியரை, சுற்றத்தாரை கேலி செய்கின்ற விஷயத்தை மாத்திரம் எடுத்துக்கிறாதீங்க. ஏன்னா அது சாதாரணம் கிடையாது. ஒருத்தர் எழுதுனாங்க, மழையில் நனைந்து விட்டு வீட்டுக்குள் வந்தேன், முட்டாள் கொடை எடுத்துட்டு போயிருக்க கூடாது என்றார் அப்பா. அவன் எப்பவுமே அப்படித்தான், மழையில் நனைஞ்சிட்டு என் காசுல மாத்திரை வாங்கி திம்மா என்றான் சம்பாதிக்கும் அண்ணன். அவன் ஒரு லூசு என்றாள் சகோதரி. அப்போது கையில் துண்டோடு ஓடி வந்த என் தாய் சொன்னாள், என் பிள்ளை வெளியே போற நேரம் பார்த்தா மழை பெய்ய வேண்டும் என்று கேட்டாள் என்றால் அவள் அல்லவோ தாய். அந்த அன்பை இணையத்தில் தேட முடியுமா? எங்கள் வீட்டில் சாப்பாடு சூடாக இருந்தால் அப்பா சாப்பிடுவார், சுவையாக இருந்தால் அண்ணன் சாப்பிடுவான், இனிப்பாக இருந்தால் தங்கை சாப்பிடுவாள், மிச்சம் இருந்தால் மட்டுமே என் அம்மா சாப்பிடுவாள். அவள் ஒரு நாள் முதலில் சாப்பிட்டு நான் பார்த்ததில்லை. இந்த உறவுக்கான அன்பு எங்கு கிடைக்கிறது? இளைஞர்கள்ட்ட நம்ம நினைக்கிறோம் அது அந்த மாதிரி இந்த மாதிரி, அதெல்லாம் இல்லைங்க. எப்படி கிடைக்க வேண்டுமோ அப்படி கிடைக்க வேண்டும். அதெல்லாம் சாதாரணம் இல்லை. நான் சின்ன பிள்ளையா இருக்கப்ப எங்கள் அப்பா அவர் த தமிழாசிரியர். நல்லா படிக்கிற பிள்ளைகள்லாம் வீட்டுக்கு கூட்டு வந்து ஏதாவது பரிசு பொருள் கொடுப்பார், புத்தகம் கொடுப்பார், ட்ரெஸ்ஸு கொடுப்பார். எங்கள் அம்மா அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுப்பாங்க. எல்லாம் முடிஞ்ச பிறகு அவன் போன பிறகு என்னை போட்டு வெளுப்பாங்க, எப்படி படிக்காம பாரு, நீ உயிரோடு இருக்கேன்னு. எனக்கு அவனை கொன்று உள்ள போல் இருக்கும், அவன் நல்லா படித்தா என்னைய போட்டு எதுக்கு அடிக்கிறாங்க அப்படின்னு.
அப்படி எழுதக்கூடிய, அப்படி படிக்கக்கூடிய பிள்ளைகளை நான் பார்த்துருக்கேன். சரி, நான் எப்படியோ படித்து வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நான் காலேஜுக்கு போயிட்டுருக்கேன். எங்கள் ஊர் சோழவரம் தான். அங்கேருந்து madurai க்கு ட்ரெயினில் வரணும். அப்படி வந்துட்டு இருக்கப்ப ட்ரெயினில் உட்காந்துருந்தேன். அப்போ அந்த ஃபஸ்ட்டு மார்க் வாங்கி எங்கள் வீட்டில் சாப்பிட்டாலும் அந்த பையன் வந்து வண்டியில் ஏறினாங்க. என்னை பார்த்தோன்னே ஓடி வந்து அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டான். உலகத்திலே சந்தோஷம் நண்பர்களை பார்க்குறதானங்க. நினச்சி பாருங்க. கண்ணீர் வந்தால் துடைப்பது உறவாக இருக்கலாம், கண்ணீரே வராமல் காப்பது நட்பு. ஏன் வச்சுக்கோங்க. என் என் நண்பன் அப்படிங்கிற ஒரு விஷயம், என் தோழி, இதுக்கு இடையே என்ன இருக்கு? பார்த்த உடனே ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம். அந்த பையன் என் புத்தகத்தை தாங்க முதல்ல வாங்கினான். புத்தகத்தை வாங்கி எப்படி புரட்டி பார்த்தான். பார்த்துட்டு நல்லா படிக்கிறியா அப்படின்னு கேட்டான். பரவாயில்ல படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நான் திருப்பி அவனை கேட்கணும் இல்லையா, நீ என்ன படிக்கிற அப்படின்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை, அப்பா இறந்து போயிட்டாரு, அம்மாவுக்கு உடம்பு முடியல, அக்கா ரெண்டு பேர் இருக்காங்க, நான் ஒரு டெய்லர் கடையில் வேலைக்கு போயிட்டுருக்கேன், இந்த பட்டன் தைக்கிறதுக்காக நான் போகிறேன், பத்து ரூபா கொடுப்பாங்க, கையில் பழைய சாதம் வச்சுருக்கிறேன், அதனால அதை பிற பார்த்துக்கலாம், நல்லா படிக்கிறியா நீயே சொல்லிவிட்டு அடுத்த ஸ்டேஷனில் இறங்கிட்டாங்க. என்ன ஆச்சு என்றால், அவ்வளவு நல்லா படித்த பையன் இவ்வளவு திறமசாலியை படிக்க வைக்கவோ எடுத்து ஆதரிக்கவோ ஆள் இல்லை என்று சொன்னால் திறமசாலிகள் எல்லாம் இல்லாமல் போய்விடுகிறார்கள். நமக்கு யாரோ இருக்கிறார்கள். அப்பா இருக்காரு, அம்மா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, தம்பி இருக்காங்க, எதா யாரோ இருக்கிறார்கள். இவர்களுடைய கண்ணுக்கு தெரியாத அன்பு, இணையம் கண்ணுக்கு தெரியும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எப்பவுமே கண்ணுக்கு தெரியாத கடவுளுக்குத்தான் மரியாதை அதிகம். ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணுக்கு தெரிகின்றதை வைத்துக்கொண்டு நீங்கள் எதையும் தீர்மானிக்காதீர்கள். கவலைப்பட்டு பார்க்குறோம், நமக்கெல்லாம் எப்படி வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இவர் தான் மேடைகளில் அருமையாக கதை சொல்வார், இன்னைக்கு நேரம் இல்லை. என்ன கதை? முதல் சம்பளம் வாங்கிட்டு வரக்கூடிய பையன் அம்மாட்ட கொண்டு வந்து கொடுத்தான். அம்மா சொன்னாங்க, டேய் போடா, அப்பா அங்கே இருக்கிறா, அவர்கிட்ட கொண்டு கொடுறா. இல்லைம்மா நீ வாங்கிக்கம்மா, முட்டாள், போய் அப்பாட்ட கொடு, அவர் தான் உனக்கு பணம் கட்டினார், அவர் தான் உனக்கு பைக் வாங்கி கொடுத்தாரு, எல்லாம் கொண்டாங்க. வேணாம்மா. ஏன்டா? இல்லைம்மா, எனக்கு பணம் கட்டினப்ப, எனக்கு பைக் வாங்கி கொடுத்தப்ப, எனக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டினப்பெல்லாம் நான் அவர்கிட்ட பணம் வாங்கியிருக்கேன். அப்போல்லாம் அவர் கை மேலே இருக்கும், என் கை கீழே இருக்கும்மா. இன்னைக்கு நான் சம்பளத்தை கொண்டு கொடுக்க போனால் என் கை மேலே போய் எங்கள் அப்பா கை கீழே போயிருப்பேம்மா. எங்கள் அப்பா கை கீழே போயிட்டா அது நல்லதாம்மா. எங்கள் அப்பா கை ஒருபோதும் கீழே போகக்கூடாதுமா. இவன் தான் இளைஞன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இவனிடத்தில் தான் அன்பு உண்டு. ஆயிரம் பொருள் வரும் போகும்.
அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு தட்டில் அப்படி பணத்தை வச்சான், அப்பாட்ட கொண்டு நீட்டினான். அவர் அப்படி கையில் அப்படி மேலேருந்து எடுத்தார். அவன் கீழே வச்சு எடுத்து இது பண்ணான். அப்படி விபூதி எடுத்து அப்படி பூசி விட்டார். பார்த்து கொண்டிருந்த தாயின் கண்களும் தந்தையின் கண்களும் கலங்கின. மகனும் சேர்ந்து ஆனந்த கண்ணீர் விட்டான் என்று சொன்னால், கருவிகள் வேண்டும், சைக்கிள் வேணும், பைக் வேணும், ரயில் வேணும், விமானம் வேணும், இது உங்களுடைய செல்போன் வேணும், இணையம் வேணும், எல்லாமே வேணும். ஆனால் இவையெல்லாம் வந்ததுனால தந்தையை மறந்தோ தாயை மறந்தோ அவர்கள் முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டோ அவர்கள் வலியால் துடிக்கிற போதோ அவர்களையெல்லாம் பார்க்காமல் நாம் கையிலே இணையத்தோடு அலைவோமே ஆனால் அதை காட்டிலும் கொடுமை எதுவுமே இல்லை. இணையம் வேண்டும், எல்லாவற்றுக்கும் வேண்டும். அதை காட்டிலும் இது இதையெல்லாம் தாண்டி இதயம் இருந்தால்தான் அவன் மனிதனாக கருதப்படுவான். அன்பின் வழியது உயிர்நிலைன்னு சொன்னதோடு மட்டுமல்லங்க, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு. இதை காட்டிலும் வேற என்ன வேணும்? தன்னுடைய எலும்பை கூட தானமாக தரக்கூடியவனாக ஒரு தருணா, அவன் பேர் என்ன தெரியுமா? ததீசி முனிவன். அந்த ததீசியினுடைய முதுகெலும்பு தான் இந்திரனுடைய வஜ்ராயுதம். அதைத்தான் அப்படியே சுட்டிருப்பாங்க அருந்ததி படத்துல. அந்த இவனுடைய முதுகெலும்பு எடுத்து காட்டுறாங்க இல்லையா, அது அப்படியே ததீசியினுடைய கதை அது. அதனால் அன்பு இருப்பதனால் தான் இந்த உலகம் இன்னைக்கும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பண்பு இருப்பதனால் தான் இன்றைக்கும் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அன்புடையார் பண்புடையார் பற்றுண்டு உலகம் அது இன்றைய மண்புக்கு மாய்வது மண் என்று சொன்னால், இளைஞர்களுடைய வழி கையில் இருப்பதை வைத்துக் கொண்டு நாம் தீர்மானிக்க முடியாது. ஏனென்றால் என்ன செய்தி அதில் வருமோ என்பதற்காகத்தான் அதை வைத்திருக்குமே தவிர இதை வைத்திருப்பதனால் செய்திகள் வரும் என்று நாம் கருதுவதில்லை. என் தாயின் குரல் இதில் கேட்டுவிடாதா, என் குழந்தையின் சிரிப்பு இதில் கேட்டுவிடாதா, என் மனைவியின் முகம் இதில் தெரிந்து விடாதா, என் காதலியினுடைய வார்த்தை எனக்கு ஆறுதலாக இருக்காதா என்றெல்லாம் நினைப்பதற்காக வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அந்த அன்புக்கான வழியையும் இது தருகிறது. அதனால் இன்றைய இளைஞர்களுடைய வழி இதய வழியாகத்தான் இருக்க வேண்டும் என்று நான் சொல்லி, நீங்கள் இணையம் என்று நினைத்து கொண்டாலும் கூட அதற்கும் மேலே இதயம் ஒன்று இருக்கிறது, அதுவே சிறப்பு என்று சொல்லி இளைஞர்களின் வழி இதய வழியே என்று சொல்லி நல்ல வாய்ப்பை தந்த பெருமக்களை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.